அங்கே ஒரு முதலியார் ஒருத்தர் இருக்கிறார், நடராஜ முதலியார்னு. அவர் கொஞ்சம் படித்தவர், விவரம் தெரிஞ்சவர். அவர்கிட்ட போய் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. சார் வாங்க போகலாம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நேராக பெங்களூர் கூட்டிகிட்டு போகிறார். பெங்களூர் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து ஒரு ஆள்கோணர் மனு போடுறாங்க. என்னென்னு போடுறாங்க, எங்கள் புருஷமார போலீஸ் பிடிச்சிட்டு போனோன்னு தெரியல, பாரஸ்காரர் பிடிச்சிட்டு போனோன்னு தெரியலைங்க, எங்கள் புருஷமாரை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சிகே ஜிவப்பாங்கிற ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி போடுறாங்க. அவர் போட்ட உடனே அவர் என்ன பண்ணுது, ஹைகோர்ட் வந்து என்ன அது பண்ணுதுன்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் கூப்பிட்டு, நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிறீங்களா, நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிறீங்களா, யார் பிடிச்சிருந்தாலும் கொண்டு வந்து கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு இது கொடுக்குது, அட்வைஸ் பண்ணுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, போலீஸ் துறையில் வந்து மேலதிகாரிகள் நாங்கள் பிடிக்கல அப்படின்னு கோர்ட்டுக்கு பதில் கொடுத்துட்றாங்க. இந்த டிஎஃப்ஓ என்ன பண்ணுறா, அப்படி நாம தான் பிடிச்சி வச்சுக்கிறான்னு நம்ம அதிகாரிங்க வந்து இப்போ இது பண்ணால் நம்மளுக்கு சிக்கலாகி போயிடும் அப்படின்ட்டு இவர் வந்து பக்கத்து joint beat, Karnataka Tamil Nadu joint beat, joint ரேஞ்சராக இருக்கும்போது அவர்கிட்ட இவர் டிஎஃப்ஓ அவர் ரேஞ்சர், அவர்கிட்ட கொண்டு போய் நீ தமிழ்நாட்டில் கேஸ் போட்ட மாதிரி பிடிச்சி போட்ட மாதிரி போட்டுருங்க அப்படின்ட்டு இவர் அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாரு. அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணி போடுறாரா, அவர் என்ன பண்ணுறாரு, கொண்டு போய் தமிழ்நாட்டில் கேஸ் போடுறாரு. அப்படி அந்த தமிழ்நாட்டில் கேஸ் போட்ட பின்னால் அந்த கோர்ட்டில் போய் அந்த நகல் எடுத்துக்கிறார் இந்த டிஎஃப்ஓ. கொண்டுட்டு போய் கோர்ட்டில், பெங்களூர் ஹைகோர்ட்டில், நாங்கள் பிடிக்கலைங்க, கர்நாடகாக்காரர் பிடிக்கல, பாரு தமிழ்நாட்டுக்காரர் பிடிச்சிருக்கிறாங்க, அங்கே பாரு பக்கத்தில் ஜெயிலில் போகலாம், ஜெயிலில் இருக்கிறாங்க பாரு, கோர்ட்டு நகல்னு கொண்டு போய் கொடுத்து தப்பிச்சுக்கிற அப்படி டியூட்டி காப்பாற்றிக்கிற அப்படி. இதுக்கு முழுக்க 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 காப்பாற்றி வந்து பண்ணி விட்டது, வீரப்பனை வளர்த்தி விட்டது பூரா டிஎஃப்ஓ தான்.